இன்றைக்கி இறால் கிரேவி தான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது வெங்காயம், பூண்டு, தக்காளி. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்டி சூடாகிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சோன்னா சோம்பு போட்டுப்போம். சோம்பு பொரிஞ்சோன்னா பூண்டு, வெங்காயம், வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் தக்காளி போட்டுப்போம். தக்காளி இந்த மாதிரி நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கிற தக்காளி ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா வதங்கிப்போம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து மஞ்சத்தூள், மல்லித்தூள், காரத்தூள் மூணும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும் கொஞ்ச நாழி. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு தான் போடுறேன். நீங்கள் கல் உப்பு போட்டுங்க, உங்களுக்கு எது வசதியாக போட்டுங்க. நல்லா எல்லாம் சேர்ந்து வதங்கிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம இறாலை போட்டுக்கலாம். இறால் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா தண்ணி விட்டு நல்லா வேகும் இறால். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இறால் நல்லா வெந்து சுருண்டு வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி ஊற்றிட்டோம்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் இதை கொஞ்ச நாள் கொஞ்சம் வேக வைக்கணும். போட்டு ஒரு 10 நிமிஷம் கலந்து விட்டு வேக வச்சா போதும், நமக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் தேங்காய் போட்டு ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், இறக்கிடலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ இறால் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நல்லாயிருக்கு. இதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.